இருந்துட்டு சிவா கிட்ட என் வாயாலே உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு என்கிட்ட நல்லா பேசுற மாதிரி நடிக்கிறியா டாக்டரே அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சிந்து புரியாத மாதிரி பேசுற, அப்படி உண்மையை சொல்லணும்னா பஞ்சாயத்துல உன்னை உண்மையை சொல்ல சொல்லியிருப்பேன்ல, ஏன் சொல்லல, கொஞ்ச நாள் யோசிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேக்குறாங்க. உடனே உன் சிந்து இருந்துகிட்டு, ஆமா இல்ல டாக்டரே, நீ என்கிட்ட இப்படி நடிச்சு எல்லாத்துக்கும் உண்மையை சொல்லணும்னு சொல்ல நீ பஞ்சாயத்துல சொல்ல சொல்லிருக்கலாம்ல, நீ சொல்லல, அப்பனா நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேன், சாரி டாக்டரே, அதை தான் நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிடு டாக்டரே, இனிமேல்லாம் இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. இதெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காம முதல்ல எப்பயும் போல கலகலன்னு சிரிச்சுட்டே இரு, நீ அப்ப அழுதுகிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிந்து கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி டாக்டரே, இனிமேல் நான் சிரிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்பனா நீ என்கிட்ட பஞ்சாயத்துலயும் இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அப்பனா நீ உண்மையிலேயே என்னை ஏத்துக்கிறியா டாக்டரே, நீ உன்னுடைய ஒய்ஃபா என்னை ஏத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க சிந்து. உடனே சிவா இருந்துகிட்டு, இப்போதைக்கு என்னால உன்னை என் ஒய்ஃபா ஏத்துக்க முடியாது, ஆனா என் ஃப்ரெண்டா நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துகிட்டு, டாக்டரே நீ நினைச்சனா என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணலாம், ஆனா ஏன் என்ன டிவோர்ஸ் பண்ணல, அப்பவே நீ நினைச்சனா டிவோர்ஸ் பண்ணிருக்கலாம்ல, பண்ணிட்டு ஸ்னேகாவோட உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி சிந்து ஸ்னேகாவோட என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நீ நினைக்கிற? ஸ்னேகாவை பத்தி இப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது, அவளோட சுயரூபத்தை. ஸ்னேகாவோட வாழ்ந்தா என் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு சிந்து. என் மனசை நான் மாத்திக்கிட்டேன். இப்ப என் மனசுல ஸ்னேகா இல்ல, அவளை எப்பவோ நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். அவ வந்து ஒரு சுயநலவாதி, மனுஷங்கள மதிக்க தெரியாதவ. அப்படி இருக்கும்போது அவளை எப்படி என்னால ஏத்துக்க முடியும்? என்னால ஸ்னேகாவை ஏத்துக்க முடியாது. இப்ப என் மனசுல ஸ்னேகா இல்ல சிந்து அப்படின்னு சொல்றாங்க. உடனே சிந்து இருந்துட்டு, அப்ப உன் மனசுல யார் தான் இருக்கா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சிவா, இது எனக்கு இப்ப தெரியல சிந்து, அது தெரிஞ்சுன்னா நான் உனக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சிரிச்சுட்டே சொல்றாங்க. உடனே சிந்துவும் சிரிக்கிறாங்க. உடனே சிவா, இப்படி எப்ப பார்த்தாலும் கலகலன்னு இரு சிந்து, நீ சிரிக்கலன்னு நினைச்சுக்கோ, அது நல்லாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து, உன் விருப்பம் அதுனா நான் கண்டிப்பா சிரிச்சுட்டே இருப்பேன் டாக்டரே அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.